அதான் எதுகை மோனை இலக்கணம் மாறாமல் அந்த டியூனுக்கு எழுதத்தக்கதான கிருபையை அவர் தான் கொடுத்தார். அவர் தான் ஓனர்னு சொன்னோம். அழ வைப்பதற்காக எழுதப்பட்ட பாடல் அல்ல, அழுகையை துடைப்பதற்காக.
அழுகையை துடைப்பதற்காக.
மனமே சோராதிரு, மனமே சோராதிரு.
எங்களுடைய ஆசையெல்லாம் இதே போல் பல திருநங்கைகள் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். ஹெச்ஐவி கப்பலாக இருந்தால் கூட குழந்தைங்கள் வந்து நார்மலாக பிறக்கிறதுக்கு சில மெத்தடாலஜி மெடிசன்ஸ் இருக்குது.
பூலோகத்திலேருந்து பரலோகத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுற ஊழியத்தை ஆண்டவர் பெரிய ஊழியமாக கையில் கொடுத்துருக்காரு. இதுக்கு நம்ம செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நேரில் பார்த்த அனுபவங்கள் தான் ஹெச்ஐவியுடைய தாக்கம்.
ஏன் இந்த வாழ்வு எனக்கு, எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே.
பிள்ளைங்களுடைய கிராஜுவேஷனை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா எனக்கு மட்டும்தான் தெரியும் அது அந்த வேதனை காயம். நான் நான் சொல்லிக்கல யார்கிட்டையும். சாரிம்மா, your father already lost his vision. நான் கண்ணை மூடுற வரைக்கும் உங்களுக்கு ஊழியம் செய்வேன், பார்வை இருக்கோ இல்லையா.
ம் ம்
இந்த பாடல் வந்து என் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பாடல். பார்வை இழந்தாலும் விழியின்றி போனாலும் பதறி போவதில்லை.
இன்னைக்கு அநாதன் சொல்கிறதுக்கு நான் வளர்க்குற பிள்ளைங்களே அநாதன் சொல்கிற அந்த வார்த்தை சொல்கிறதுக்கு அவங்க விரும்பப்பட மாட்டேங்கிறாங்க. எல்லா பசங்களும் ஊருக்கு போயிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் மட்டும் உட்காந்துட்டே இருப்பேன். லீவில் கூட ஒரு இடத்துல உட்காந்து அழுதுகிட்டே இருப்பேன் ஒரு பிரிட்ஜில். அனாதையாய் நான் வளர்ந்தேன், அணைப்பவர் யாரும் இல்லை, என்னை இயேசு தேடி வந்தார் அப்படின்னு அந்த ஆண்டவருக்கு மகிமை கொடுக்குறவங்க அந்த பாட்டு.
அருமை.
தகப்பன் முகத்தை பார்த்ததில்லை, தாயின் அன்பை ருசித்ததில்லை.
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நினைக்கிறேன். இது வந்து காட்ஸ் டைமிங்ஸ். அதெல்லாம் இப்போ இப்போ கூட இப்போ என்னால் பண்ண முடியாது. களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார், கர்த்தரின் கிருபையால் கலக்கமின்றி வாழ்கின்றார்.
களங்கமில்லா புன்னகை, கவலையின்றி வாழ்கின்றார். கர்த்தரின் கருணையால் கலக்கமின்றி வாழ்கின்றார். ஆனந்தம் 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 பேரின்பம், ஆண்டவர் இயேசு இருப்பதாலே சந்தோஷம்.